அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய கண்ணீரை போக்கி அல்லாஹ் நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம அதிக அளவில் நம்ம திக்ரு செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையவே அல்லாஹ் நமக்கு மாற்றி அமைக்கிறான். இன்னும் நமக்கு அல்லாஹ்வே ஆறுதல் அளிக்கிறான். இன்னும் நமக்கு அருகிலேயே இருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்திலும் நமக்கு உதவி செய்கிறான். இன்னும் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் அதிக அளவில் நீங்கள் தொடர்ந்து 2 நாட்கள் திக்ரு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக மாறியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நீங்கள் எவ்வளவு பெரிய கடனில் இருந்தாலும் சரி, துக்கத்தில் இருந்தாலும் சரி, சோதனையின் உச்சக்கட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தை போதும் அனைத்தையுமே உங்களுக்கு மாற்றி அமைக்கிறதுக்கு. இன்னும் இந்த வார்த்தையை நீங்கள் ஓதிக்கிட்டே உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் பொறுப்பாளனாக இருந்து உங்களுக்கு பதில் தருவான். நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கவலை இல்லாதவங்க யாருமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அனைவருமே கவலையோடு தான் இருப்போம். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்கும், ஏதாவது ஒரு சோதனை நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னும் நம்ம விரும்பக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நமக்கு அந்த கவலை இருந்துட்டு தான் இருக்கும். எனவே இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் உங்களுடைய கவலைகள் இருந்த இடமே தெரியாத அளவிற்கு அனைத்தையுமே உங்களுக்கு மாற்றி அமைப்பான். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை மாறிடணும், என்னுடைய கஷ்டங்கள் எதுவுமே என் பக்கம் நெருங்கவே கூடாது, நான் விரும்பக்கூடிய எல்லாமே எனக்கு கிடைக்கணும், என்னுடைய துவாக்கள் அனைத்துமே எனக்கு கபூல் ஆகணும், எனக்கு நல்லதிர்ஷ்டம் பிறக்கணும், அது ஒரே ஒரு வார்த்தையில் எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் தான் இருக்கின்றான். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்கள். அல்லாஹ் தாலா நமக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்காகவே தன்னுடைய திருமறையில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 1000 மனிதர்களால் கொடுக்க முடியாத ஆறுதலையும் அல்லாஹ்வினுடைய ஒற்றை வசனம் நமக்கு கொடுத்துருது. அப்படிப்பட்ட ஒரு வசனம்தான் இது. அல்லாஹ்வே சொல்கிறான், கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் தான் இருக்கின்றான் அப்படின்னு ஆறுதல் பட்டு கொள்ளுங்க அப்படின்னு. எனவே இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தினுடைய இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன நடந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லுங்கள். நம்ம எப்படி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோமோ நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதே போல் இன்னல்லாஹ மானா, நிச்சயமாக அல்லாஹ் என்னுடன் தான் இருக்கின்றான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய கண்ணீர் விலகும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. எந்த மனிதர்கள்கிட்டையுமே நீங்கள் ஆறுதல் தேடவே மாட்டீங்க.
இந்த வார்த்தையை சொல்லும்போது அல்லாஹ் உங்களை கஷ்டத்தில் விடுவானா? அல்லது நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய விஷயங்களை இன்னும் உங்களுக்கு அவசியமான தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றாமல் விட்டு விடுவானா? நிச்சயமாக என்னுடைய ரப்பு என்கிட்ட தான் இருக்கான், எனக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே அவன் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஆறுதலை நமக்கு நாமே சொல்லக்கூடிய வார்த்தை. எனவே இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் உறுதியான ஈமானோடு நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவான். உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், தீமைகள் எதுவுமே உங்கள் கிட்ட கூட நெருங்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான மாதத்தில் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 2 நாட்கள் நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இன்னல்லாஹ மேனா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிட்டே இருங்க, திக்ரு செஞ்சுக்கிட்டே இருங்க. அல்லாஹ் உங்களுடைய துக்கத்தை உடனடியாக போக்குவான். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி, சோதனையில் கண்ணீரில் தான் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த 2 நாட்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையை நீங்கள் விட மாட்டீங்க. எனக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திய வார்த்தை அப்படின்னு நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையவே மாற்றி அமைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில் இந்த ஒரு திக்ரை நம்ம அதிக அளவில் சொல்லக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற நேரத்தில் சொல்ல முடியலை அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் தொழுகைக்கு பிறகு நீங்கள் குறிப்பிட்ட அளவு நீங்கள் ஓதுங்க. அதாவது எண்ணிக்கை கணக்கே கிடையாது. நம்ம அல்ஹம்துலில்லாஹ் எப்படி நம்ம சொல்லுவோமோ அதே போல் இன்னல்லாஹ் மேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த ரப்பு நம் அனைவருடைய வாழ்க்கையுமே மாற்றி அமைப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.